இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே பிரியம்னு எங்கள் சார் சொன்னார். செயின் மோதிரம்லாம் போட்டு இந்த உலகத்தில் இருக்க வரைக்கும் வந்து நம்ம எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நான் நினைக்கிறது தான் இருக்கு, சத்தியம் தான். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே பிரியங்கிறது வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்குரிய வாக்குத்தத்தம். செயினு எல்லாம் போட்டுக்கிறலாம் அப்படிங்கிறது வந்து கர்த்தருக்குள்ள வளரும்போது அது ஒரு பெரிய பாவம். ஆரம்பத்துல இருந்து யாருக்கு சொன்னாலுமே மண்டையில் ஏறாது, எனக்குமே ஏறல. ஒரு காலகட்டம் வரைக்கும் வந்து கர்த்தருக்கு வந்து கர்த்தர் என்கிட்ட பேசட்டும் நான் செய்கிறேன். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து கர்த்தர் வந்து எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு கர்த்தர் கிருபை செய்தார். அது ஒரு பரிசுத்தம். நகை போ நகை போட்டவங்க பரிசுத்தமாக இருக்காங்களா அப்படிங்கிறது கிடையாது. நகை போடாமல் இருக்கிறது இருந்து பரிசுத்த பரிசுத்தவங்களா வந்து நடந்து போகிறது அது ஒரு விதமான பரிசுத்தம். அது ரொம்ப டீட்டா டீப்பாக போகும். ஆனால் உலகத்தில் இருக்கிறதுக்கு செயின் மோதிரம் எல்லாமே நீ போட்டுக்கலாம், அதுக்கு பிறகு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து கள்ள உபதேசம். அதுக்கு வந்து செவி சாய்க்கக்கூடாது. உலகத்தில் இருக்கிற வரைக்கும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதமான வாழ்க்கை தான் வாழணும். அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு தெரியுங்கிறது அது கள்ள உபதேசம். கர்த்தர் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு ஆத்மாவுக்கு வந்து நம்ம சுவிசேஷம் சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க கடனை மாற்றுவார், உங்க வாழ்க்கையை மாற்றுவார். அது வந்து உண்மை. ஆனால் ஆரம்பத்தில் சொல்லும்போது அவங்க கடந்து வரும்போது, அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கடந்து வரும்போது வந்து அந்த ஆசீர்வாதத்தோட கர்த்தர் நிச்சயமாக நடத்துவார். ஒரு கட்டத்தில் ஆசீர்வாதமாக வச்சுருப்பார். அதுவே வந்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கையை வந்து அவங்கள வந்து ஈஸியான வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு வந்து அதே போதனைக்குள்ள வந்து அவங்க வச்சுக்கிறக்கூடாது. அதாவது தேவ திட்டம் அப்படிங்கிறது. தேவன் அதை எந்த பாதையில் நடத்தினா அது ஆசீர்வாதம் தான். இங்கேயே ஆசீர்வதிப்பார், அங்கேயே ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதமே வாழ்க்கை. ஆசீர்வாதம் தான் வந்து மெயின் அப்படிங்கிற தாட்டை வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து புகுத்தக்கூடாது. அப்படி புகுத்துனாங்கன்னா அது கள்ள உபதேசம், கள்ள அப்போஸ்தலன். அது யார் இருந்தாலும். ஆனால் அவங்களுக்கு வந்து நியாயம் தீர்க்கக்கூடாது. பட்டு வந்து நம்ம வேதத்தை படிச்சிட்டோம்னா அவங்க நியாயம் தீர்க்க மாட்டான். சரி, இதை சொல்ல வர்றாங்களான்னு சொல்லி அந்த சத்தியத்தை விட்டு அடுத்த சத்தியத்துக்குள்ள நம்ம போயிடும். ஓகேயா?